வளர்ச்சியடைந்த பாரதம் என்பது வெற்று முழக்கம் அல்ல, இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அதனை எட்டுவதற்கு அனைவரும் உழைக்க வேண்டும் என்று பிரதமர் Narendra Modi கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு எடுத்து வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
ध्वज गार्ड आह्लादित है और प्रतीक्षारत।
சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றிய பிரதமர், இந்த நாளில் நாட்டின் சுதந்திரத்திற்காக தங்களின் இன்னுயிரை ஈந்தவர்களுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறினார்.
माता की, भारत माता की। मेरे प्यारे देशवासियों,
நாட்டின் சுதந்திர போராட்டம் என்பது ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே தொடங்கிவிட்டதாகவும், நாற்பது கோடி இந்தியர்களின் எதிர்ப்பை கண்டு அஞ்சி இங்கிலாந்து நாட்டினர் நம் நாட்டை விட்டு வெளியேறியதாக பிரதமர் குறிப்பிட்டார்.
मेरे परिवारजन का पुण्य स्मरण करने का पर्व है। आजादी के दीवानों ने उनका ऋणी हूं, ऐसे श्रद्धा भाव व्यक्त करते
நாட்டின் விடுதலைக்காக விவசாயிகள், பழங்குடியினர், ஏழை எளிய மக்கள், இராணுவத்தினர் என பல்வேறு தரப்பினரும் போராடியதை சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, அவர்களின் தியாகத்தை நாம் போற்றுவதுடன் சுதந்திர போராட்ட வீரர்களைப் போன்று நாமும் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
राष्ट्र रक्षा के लिए और राष्ट्र निर्माण हो, हमारा जवान हो, माताओं बहनों का योगदान हो, दलित हो, पीड़ित हो, शोषित हो, वंचित हो,
அண்மையில் ஏற்பட்ட வயநாடு பேரிடர் வருத்தம் அளிக்கிறது.
अभावों के बीच भी
जवान भी इस राष्ट्रीय ध्वज गार्ड आह्लादित है और प्रतीक्षारत।
இதுபோன்ற பல இயற்கை பேரிடர்களை நாம் எதிர்கொண்ட போதிலும் அந்த சவால்களை முறியடித்து முன்னேறி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
भारत माता की,
சுதந்திர நூற்றாண்டை கொண்டாடும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக முடியும்.
भारत माता की। मेरे प्यारे देशवासियों,
வளர்ச்சியடைந்த பாரதம் என்பது வெற்று முழக்கம் அல்ல, அதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும்.
मेरे परिवारजन
அந்த நிலையை எட்டுவதற்கான தகுதி இந்தியாவிடம் உள்ளதாகவும் மோடி தெரிவித்தார்.
का पुण्य स्मरण करने का
மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்தங்களால் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும், தொடர்ந்து நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல பலரும் உழைத்து வருவதாகவும் பிரதமர் கூறினார்.
आजादी के दीवानों ने उनका ऋणी श्रद्धा भाव व्यक्त करते राष्ट्र रक्षा के लिए
நிதித்துறை சீர்திருத்தங்களால் இந்தியாவின் வங்கிகள் வலிமையாக உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
राष्ट्र निर्माण हो, हमारा जवान हो, माताओं बहनों का योगदान हो। हमारी रिफॉर्म्स की प्रक्रिया किसी मजबूरी में नहीं है, देश को मजबूती देने के इरादे से है। और इसलिए मैं आज कह सकता हूं, रिफॉर्म्स का हमारा मार्ग एक प्रकार से ग्रोथ की ब्लूप्रिंट बनी हुई है। नेशन फर्स्ट, राष्ट्र हित सुप्रीम, ये मेरा भारत महान बने, इसी संकल्प को लेकर के हम कदम उठाते हैं।
ஒவ்வொரு துறையிலும் நவீனத்துவம் அவசியமாகிறது. வளர்ச்சியடைந்த பாரதத்திற்காக மக்கள் அளித்த பரிந்துரைகள், ஆலோசனைகள் நமது தன்னம்பிக்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் மோடி கூறினார். இந்தியாவை மிகப்பெரிய உற்பத்தி மையமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், நாடுதான் முதன்மை என்ற கோட்பாடுடன் அரசு அதற்கு முன்னுரிமை அளித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் நம்பகத்தன்மை உலகம் முழுவதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்திய இளைஞர்களின் திறமைகள் உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். நவீன உட்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதுடன் சாமானிய மக்கள் எளிய முறையில் வாழ்வதற்கு அரசு அதிக முக்கியத்துவம் அளித்திருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
पहला है आधुनिक इंफ्रास्ट्रक्चर का निर्माण। हमने इंफ्रास्ट्रक्चर को आधुनिक बनाने की दिशा में बहुत बड़े कदम उठाए हैं और दूसरी तरफ सामान्य मानवी के जीवन में जो बाधाएं हैं, ईज ऑफ लिविंग का हमारा जो सपना है, उस पर भी हमने उतना ही बल दिया है।
கொரோனா காலத்தில் உலக நாடுகளுக்கு நாம் தடுப்பூசிகளை வழங்கினோம். அதேபோல் நம் நாட்டின் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற துல்லிய தாக்குதல் நடத்தியதையும் பிரதமர் தனது உரையில் சுட்டிக்காட்டினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.